ஓஷோவை பற்றி தொடர்ந்து நம்ம பேசிகிட்ருக்கோம், அதை நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. பல சுவாரஸ்யமான தகவல்கள், அவருடைய வாழ்க்கையில் சொன்ன விஷயங்களெல்லாம் நம்ம எல்லாம் பகிர்ந்துக்கிறேன். நான் சொல்ல நினைக்க வேண்டாம், ஒரு ஷேரிங் தான் பார்த்தோம். அவர் சொல்லியிருக்காரு, உங்கள்கிட்ட நான் சொல்லிகிட்ருக்கேன். யாராவது ஒருத்தவங்க கடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கோம் பார்த்தோம். 5 மில்லியன் பேருக்கு அவர் தீட்சை கொடுத்துருக்காரு. ஆனால் இதில் ஞானம் அடைஞ்சவங்க வெறும் 50 பேர் தான் பார்த்தோம். அப்படி ஒரு அரங்கத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் அந்த இதை சொல்கிறார், 5 லட்சம் பேருக்கு நான் 5 மில்லியன் பேருக்கு நான் சொன்னேங்க, 50 பேர் தான் என்னால் ஞானம் அடைய முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும் போது அவர்கிட்ட கேட்குறாங்க, அந்த 50 பேர் எங்கன்னு யார் அப்படின்னு கேட்கும்போது சொல்கிறாங்க, அந்த கூட்டத்தில் தான் இருக்காங்க அவங்களும். அப்போ சொன்னார், என்னுடைய உதவியாளர்கிட்ட அந்த பேர்களெல்லாம் சொல்லியிருக்கேன், ஆனால் அந்த பேர் அந்த பொண்ணு உங்கள்கிட்ட சொல்லாதுன்ட்டார். காரணம் என்னன்னு கேட்டாங்க. ஞானம் அடைஞ்சவங்க ஒரு நாளில் அடையலாம், 3 மாதத்தில் அடையலாம், 6 மாதத்தில் அடையலாம். ஆனால் 3 வருஷம் வந்தவங்க கூட அங்கே இருப்பாங்க இந்த ஆசிரமத்தில். அப்போ அவங்களுக்கு ஒரு விதமான மனநிலை பாதிக்கப்படுங்கிறார். அது தெரிஞ்சுன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆள் மனதில் ஒரு காழ்ப்புணர்ச்சி வருங்கிறனால தான் அதை நான் சொல்ல விரும்பலைன்ட்டார். அப்போ எப்போ தான் சொல்லுவீங்க அந்த 50 பேர் ஞானம் அடைஞ்சது அப்படின்னா? ஆனால் அரங்கத்தில் தான் அவங்களும் இருக்கிறாங்க, அவ்வளோ பேரும் துடிக்கிறாங்க, யார் யாருன்னு சொன்னீங்கன்னா சந்தோஷமாக இருக்கிற, எப்போ தான் தெரியும் எங்களுக்கு அப்படின்னா, அந்த ஞானம் அடைஞ்சவன் இறக்கும் போது அவள் சொல்லுவா அப்படின்ட்டார். பார்த்துங்க, ஏன் இவ்வளவு டைட் பண்ணுறீங்க அந்த விஷயத்தை அப்படிங்கும் போது தான் ஓஷோ சொன்னது, நான் அடைஞ்ச நிலைமை என் பிள்ளைகளுக்கு வரக்கூடாதுன்ட்டார், என் மக்களுக்கு வரக்கூடாதுன்ட்டார். ஞானம் அடைஞ்சேன்னு சொன்னாலே ஒரு மாதிரி தப்பால் பார்க்குறாங்க, எனக்கு விஷம் வச்ச மாதிரி அவங்களுக்கு விஷம் வைக்கிறதா, என் பிள்ளைகளுக்கு அந்த இதுக்கு ஆளாக்க நான் விட மாட்டேன்னு சொல்லி ஒரு இடத்துல பதிகிறார். நிகழ்காலம் விழிப்புணர்வை பற்றி ஒரு சின்ன ஒரு ஓஷோ சொன்ன கருத்து. நிகழ்காலத்தை பற்றி ஒன்று சொல்கிறாரு. ஒரு ரயில்வே ட்ராக்கு, அதில் ஒரு நாய் கிராஸ் பண்ணுற நேரத்தில் ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆகுது. அந்த நேரத்தில் நாயோட வால் கட்டாயிருது, நாய் ஓடி போயிடுச்சு. ட்ரெயின் போனதுக்கப்புறம் இந்த இடத்துல தான் நம்ம வால் கட்டாச்சுன்னு திருப்பி வந்து எட்டி பார்க்குது தண்டவாளத்துலேருந்து. ஏன்னா 2 தண்டவாளத்துக்கு நடுவில் அந்த வால் கிடக்கு. எட்டி பார்த்துட்ருக்கு, இன்னொரு ட்ரெயின் வந்து கழுத்தில் ஏறிட்டு போனதாக சொல்லுவார் ஓஷோ. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த காலத்தை நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நிகழ்கால வாழ்வு வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருங்கிறக்காக தான் சொல்கிறார், நிகழ்காலத்திலே வாழுங்க அப்படின்னு. ஏற்கனவே இதில் கொஞ்சம் பதிஞ்சிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு தடவை இந்த இடத்துக்கு பொருந்தும் அப்படிங்கிறனால சொல்ல வேண்டியிருக்கு. விழிப்புணர்வுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் சொல்கிறாரு ஓஷோ. பார்த்தோம், ஒரு மெடிக்கல் காலேஜ் பார்த்தோம், கடைசி பேஜில் உட்காந்துருக்காங்க. அது இப்போ முடிய போகுது, அந்த காலேஜோடைய கடைசி எல்லையில் நிற்கிறாங்க. ஒரு 100-150 பேர் உட்காந்து அந்த பாடத்தை கேட்டுட்ருக்காங்க. இந்த கிளாஸ் முடிச்சுன்னா அவங்களுக்கான அங்கீகாரம் கிடச்சிரும் பார்த்துங்க, எம்பிபிஎஸ்க்கான அங்கீகாரம் கொடுத்துருவாங்க. அந்த நேரத்தில் ப்ரொஃபஸர் என்ன செய்கிறான்னு கேட்டால், அங்கே உள்ள செக்யூரிட்டிகிட்ட கமான் அப்படிங்கிறார். பார்த்தா ஒரு பழைய பாடியை கொண்டு வராங்க. பாதி செதஞ்ச பாடியை கொண்டு வராங்க. பாடியை கொண்டு வந்து ஸ்ட்ரெச்சரில் வைக்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், ப்ரொஃபஸர் சொல்கிறாரு, பாடியை திருப்பி போடு அப்படிங்கிறார். திருப்பி போடுறாங்க, குப்புறக்க போடுறாங்க. இப்போ எல்லோரும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் செய்கிறாரு. மோஷன் போகிற துவாரத்தில் அவருடைய விரலை விட்டு என்னமோ செய்கிறாரு. பார்த்து துவாரத்தில் கை விரலை விட்டுட்டார். விட்டுட்டு வாயில் சப்பிட்டார். பார்த்து எல்லாரும் அருவருப்பப்பட்டாங்க. அங்கே உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அருவருப்பப்பட்டுருக்காங்க, ஏன் இப்படி செய்கிறார் அப்படின்னு. அதை செஞ்சு முடித்தோன்னே அவர் சொன்ன வார்த்தை என்னென்னா, இதை யாராவது இப்போ செஞ்சீங்கன்னா இப்போ நான் அதுக்கான சர்டிஃபிகேட் கொடுத்துறேங்கிறார். பார்த்து யாருமே வரல. பார்த்து அரை மணி நேரம் ஆகுது, முக்கால் மணி நேரம் ஆகுது, அவரும் மௌனமாக இருக்கார். யாராவது வந்து செய்யுங்க அப்படிங்கிறா யாருமே வரல. அந்த அருவருப்புலேயே வரல. பார்த்தா கடைசியில் ஒருத்தர் எவ்வளோ என்ன தான் செய்கிறது, நம்ம அந்த அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு சொல்லி ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இறங்கி வந்து அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டு மோஷன் துவாரத்தில் விரலை விட்டுட்டு வாய்க்கிட்ட போகும்போது கப்புன்னு கையை பிடிச்சிட்டார். பார்த்தோம், ப்ரொஃபஸர் பிடிச்சிட்டார். நீ இது வரைக்கும் துணிஞ்சது பெரிய விஷயன்ட்டார். பார்த்தோம், ஆனால் ஒரு விரலை விட்டுட்டு இன்னொரு விரலை தான் வாயில் வச்சுங்கிறது நீங்கள் ஏன் கவனிக்கலைங்கிறார். பார்த்தோம், விட்டது ஒரு விரல், வாயில் வச்சது ஒரு விரல். பார்த்து இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த விட்ட அருவருப்புலேயே நின்றுட்டாங்க. பார்த்தோம், எந்த விரலை வாயில் வச்சாருங்கிறத யாரும் கவனிக்கலை. இதுக்கு ஓஷோ சொல்கிற விளக்கம் என்னென்னா, இவ்வளோ நுணுக்கமாக விழிப்புணர்வு இருக்கணுங்கிறார். அந்த அருவருப்புறமாக நம்ம விழிப்புணர்வை தவற விடுறோங்கிறார். பார்த்து எவ்வளோ நுணுக்கமான விஷயத்தை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே விழிப்புணர்வை பற்றி சொல்கிறதுக்கு வேறு சம்பவங்கள்லாம் ரொம்ப கம்மி. பார்த்து எவ்வளோ பெரிய விஷயத்தில் கொண்டு போய் அந்த இடத்த வைக்கிறாரு பாருங்க. ஒரு செகண்டை நீங்கள் செகண்டை விட கம்மி பார்த்துக்கணும். அந்த தருணத்தை நீங்கள் தவற விட்டீங்கன்னா விழிப்புணர்வு நீங்கள் இழந்துருவீங்கிறதுக்கு அருமையான ஒரு உதாரணம் ஓஷோ சொன்னது. இன்னொரு விஷயம் சொல்லுவார். ஒரு பெரிய அரசன் பார்த்தோம், அவனுடைய வீட்டில் அவங்க அப்பா கொடுத்த ஒரு வாத்தியம் பார்த்தோம். அந்த இசைக்கருவி யாருமே இசைக்க முடியாது அந்த அளவுக்கு இருக்கும். அது இவங்க அப்பாவும் இந்த அரசனும் தான் அதை பயிற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அது கொஞ்சம் குறைபாடாயிருச்சு. சவுண்டு சரியாக வந்து சேரலைன்னு சொல்லும்போது இதை யாராவது சரி பண்ண முடியுமான்னு பார்க்கலாம். நிறையா பேர் வந்து பார்த்து கடைசியில் இருக்கிற அந்த குறை சவுண்டையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. கடைசியில் பார்த்தா ஒரே ஒரு இனிமேல் யாராவது இதை நம்பி வந்து ஏதாவது இந்த ரிப்பேர் பார்க்குறேன்னு சரி பண்ண வர்றேன்னு சொன்னால் கொண்டே விடுவேன்ட்டார் அரசியல். அவ்வளோ ஆதங்கம் இருக்கிற அந்த அறகுறை இசையும் அவன் ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்களே வந்தவங்களாம் அப்படின்னுமோ இது எல்லார்ட்டையும் சொல்லிட்டாங்க. யாருமே இதுக்குமே அலோடு கிடையாதுட்டார். இந்த ரிப்பேர் சரி பண்ணுறதுக்கு யாரும் வரக்கூடாதுட்டாங்க. கடைசியில் பார்த்தா ஒரே ஒருத்தர் மட்டும் வர்றாரு. பார்த்தோம், அவர் வந்து மெய்காப்பலாட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி இசைக்கருவி பழுதான மாதிரி இருக்குது, அதை நான் சரி பண்ணணுன்னாரு. ஏற்கனவே ஒரு கோபத்தில் இருக்கார் அரசர், போயிருங்க அப்படின்ட்டார். இல்லை அதை வச்சு ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்டிருக்காரு அந்த மெய்காப்பலான்ட்டு. அதை ஒன்றுமே செய்ய முடியாது, குப்பையில் தாங்க போடணும் இந்த இசைக்கருவி. அவ்வளோ பேர் வந்து பழுது பண்ணுறேன் பண்ணுறேன்னு அதை ஒரு வழி பண்ணிட்டாங்க அப்படின்னு. சரி, இது கடைசியாக குப்பையில் போகிறதுக்கு நான் ஒரு தடவை கடைசி வாய்ப்பாக இருக்கேனே அப்படின்னாராம். இது ஒரு வகையில் யோசிக்க வேண்டியதாக இருக்கே அப்படின்னு சொல்லி, இருங்க அரசன்ட்ட போய் கேட்டு வரேன்னு சொல்லி உள்ளே போய் கேட்டுக்கார். இந்த மாதிரி பழுது நீக்கிறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு, கொண்டே இப்படி விட்டார் அவர்.
அப்போ சொல்லும்போது சொன்னாராம், இல்லை அது நானும் சொல்லிட்டேன் அரசு, ஆனால் அவர் ஒரு வார்த்தை சொன்னார், கடைசியாக இருக்க ஒரு வாய்ப்பு குப்பையில் போகிறதுக்கு நான் ஒரு தடவை பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னாரு. இது கரெக்டாக இருக்குது அனுப்பு அப்படின்ட்டோம்னா சரின்னு அந்த பழுது நீக்கிற உள்ளே வர்றாரு. ஒரு அரை நாள் வேலை பார்க்குறாரு அந்த இசைக்கருவி. அந்த இசைக்கருவியை கண்டுக்கவே இல்லை யாருமே, அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. அந்த ரூமில் இருந்து ஒரு கீதம் வந்தது பாருங்கள், வாசிப்பு, எல்லாரும் ஸ்தம்பிச்சு போய் எல்லாரும் அந்த ரூமுக்கு வந்துட்டாங்க. அரசர்லேருந்து சேவர்லேருந்து எல்லாரும் வந்து எட்டி பார்த்துட்டு அவர் வாசிச்சுட்டே இருக்கார். பார்த்து அரசன் மிரண்டுட்டான். பார்த்து என்னங்கய்யா செஞ்சீங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த இசைக்கருவியை இருக்கவங்க அப்புறம் அவங்கவுங்க திறமையை அப்புறம் காட்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் நிற்கிறது தெரிஞ்சு என்ன செஞ்சீங்க கேட்டால் எல்லாத்தையும் கழட்டிட்டேன்ட்டார். எல்லாத்தையும் கழட்டிட்டு திருப்பி புதுசாக அப்ளை பண்ணேன் அப்படின்னார். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டார். இந்த இசைக்கருவி உங்கள் அப்பா கொடுத்தது நான் தான் அப்படின்னாராம். இதுக்கு ஓஷோ சொல்கிற விளக்கம், இது ஒரு கதைன்னு நினச்சிட்ருக்கோம். ஓஷோ சொல்கிற விளக்கம் என்னன்னு கேட்டால், நீ நானும் ஒன்றா தான் வந்தோங்கிறார். பார்த்து பல யோகா சென்டரில் போய் பல இடங்களில் போய் நீ ரிப்பேர் ஆக்கிட்டேன் உங்களுக்கு, உன்னை பூராங்கிறார். பார்த்து உன்னை பழுது நீக்கிறேன்னு சொல்லி பழுதாக்கிட்டாங்க. உன்னை இனிமேல் ஒன்றுமே செய்ய முடியாத அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க ஒவ்வொரு சென்டர்லையுங்கிறாங்க. அதை சொல்லித்தரேன் இதை சொல்லித்தரேன்னு சொல்லி உன்னை ரிப்பேர் பண்ணிட்டாங்க. இனிமேல் உன்னை குப்பையில் தான் போடணுங்கிற எல்லாமே கொண்டு வந்து விட்டுட்டாங்க. ஆனால் நீயும் நானும் ஒன்றா தானே வந்தோம். இங்கே வந்தால் என்ன வேலை நடக்கணும், எல்லாத்தையும் பிரிச்சிருவேங்கிறார். பிரிச்சுட்டு புதுசாக அப்ளை பண்ணிடுவேங்கிறார். எவ்வளோ அழகாக அந்த கதையை கொண்டு போயிருக்கார் பாருங்க. அந்த இசைக்கருவிக்கும் அவருக்கும் சொல்லியிருக்கார். ஏன்னா நீங்கள் நானும் ஒன்றா கிளம்பணும், அந்த இசைக்கருவி அந்த இசைச்சு வரும் ஒன்றா தான் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றார் பாருங்க. என் வேலை உன்னை பிரிச்சுட்டு தனித்தனியாக பிரிச்சிருவேங்கிறார். ஒவ்வொரு விஷயத்தையும் பிரித்து புதுசாக அப்ளை பண்ணிடுவேங்கிறார். நம்ம சேர்ந்ததான். இதே தான் ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கும் விவேகானந்தருக்கும் நடந்தது பார்த்தோம். இவர் நம்ம வந்து ஓஷோ சொல்கிறது நமக்காக சொல்கிறாரு. ஆனால் ராமகிருஷ்ணருக்கும் விவேகானந்தருக்கும் நடந்த விஷயம் என்னன்னு கேட்டால், விவேகானந்தர் நிற்கும் போது ராமகிருஷ்ணர் கேட்ட முதல் கேள்வி ஏன் இவ்வளோ லேட்டுன்னு தான் கேட்டார். சிலவங்களுக்கு தெரியும், இந்த அமுத மொழிகள் இதெல்லாம் படித்தவங்களுக்கு தெரியும். ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு தான் கேட்டார். காரணம் என்ன, கிளம்பும்போது ரெண்டு பேரும் ஒன்றா தானே வந்தோம். நம்ம எல்லாமே பாருங்களேன், இது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆன்மாவை தாண்டி என்ன இருக்குங்கிறீங்க. ஓஷோ அழகான ஒரு விஷயம் சொல்லுவார். ஒரு நீங்கள் தூங்கும் போது ஆணா பெண்ணா, நீங்கள் தூங்கும் போது ஆணா பெண்ணா, ஆழ்ந்த டீப் ஸ்லீப்பிங்கில் இருக்கும்போது நீங்கள் ஆணா பெண்ணா, அதுதானே உண்மை. அதில் தானே ரீசார்ஜ் எடுத்துகிட்டு வரோம் காலையில். இதில் எந்த பிளாக்கில் கொண்டு போய் நம்ம கையை விட்டுட்ருக்கோம் சார்ஜ் ஏற்றுறதுக்கு? அந்த டீப் ஸ்லீப்பிங் தான் நம்மளுடைய சார்ஜ். அந்த சார்ஜ் ஏற்றும் போது இது ஆணா பெண்ணா, கரண்டில் ஆணா பெண்ணா, காற்றுல ஆணா பெண்ணா, சூரியனில் ஆணா பெண்ணா, ஏன் நம்ம மட்டும் பாகுபாடு பிரித்து அதை ஒரு விகாரமாக்கி ஆண் பெண்ணுன்னு பிரித்து பேதத்தை உண்டாக்கி மனபேதம் மத கலவர பேதம் எல்லாமே மனசில் தானே இருக்குது.
வேறு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அவர் ஒரு விஷயம் சொல்லுவார், என்னை படித்தவர்கள் என் புத்தகத்தை படித்தவர்கள் யாருமே ஜெயிக்க முடியாதுங்கிறார். வார்த்தையால் ஜெயிக்கவே முடியாதுன்னு அங்கீகாரம் அவர் தர்றார். பார்த்துக்கோ, யாருமே ஜெயிக்க முடியாதுங்க. ஆனால் அவங்க மௌனம் ஆயிட்டாங்கன்னா அவங்கள விட ஒரு மௌனியை நீங்கள் பார்க்கவே முடியாதுங்கிறார். இந்த எஸ்டீமில் இருப்பான், அந்த எஸ்டீமுக்கு போயிடுவாங்கிறார். அவங்கள ஜெயிக்க முடியாது ஒன்று, இன்னொன்று மௌனம் ஆயிட்டாங்கன்னா ஓஷோடைய ஒரு பெரிய கான்செப்ட் என்னன்னு கேட்டால் தனி மனித ஒழுக்கம் தான் பார்த்துக்கோ. சும்மா அந்த சமுதாய ஒழுக்கத்துக்கெல்லாம் அவரெல்லாம் கொண்டு வரல. ஏன்னா சமுதாயம் கூட்டம்னாலே அவருக்கு பிடிக்காது பார்த்தோம். கூட்டம் எப்பயுமே தவறு பார்த்தோம். கூட்டம் சேர்கிற இடத்துல தான் தவறு நடக்கும். என்ன பாருங்கள், கூட்டம் சேரும் போது தான் கலவரங்கள் நடக்கும். தனி மனிதன் கலவரம் பண்ண முடியாது. ஏன்னா தனி இண்டிவிஜுவலாக தெரிஞ்சிடும் இவன் தான் அப்படின்ட்டு. கூட்டத்துக்குள்ள நடுவில் இருந்து ஏதாவது வேலை பார்த்துட்டு அந்த கூட்டம் சேர்ந்து கூட்டத்து மேலே தான் பழி வருமே தவிர தனி மனிதன் மேலே வராது. ஒரு பஸ்ஸை ஒருத்தன் கல்லை விட்டு எரிஞ்சானா தனியாக தூக்கிடலாம். ஆனால் கூட்டத்தில் இருந்து யாரை தூக்குறது? அன்னைக்கு ஒரு விஷயம் அன்றைக்கி கோர்ட்டில் நடந்ததாக என்னுடைய லாயர் ஒருத்தர் சொல்லிகிட்டு இருந்தார். ஐயா, ஒரு கலவரத்தில் 150 பேரை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. 20 வருஷமாக நடந்திருக்கு அந்த கேஸ். 10 பேர் 20 பேர் வரமாட்டேங்கன்னா திருப்பி வாய்தா வாய்தான்னு போயிட்டுருக்கு. இது தனி மனிதெல்லாம் இப்படி நடக்குமா? ஒரு 3-4 வாய்தாலாம் முடிஞ்சிடும், அந்த கேஸை க்ளோஸ் ஆயிரும். ஆனால் இதே கூட்டமாக இருக்கும்போது பாருங்களேன், அவங்களுக்கு எப்படி தீர்ப்பு சொல்லணும்னே தெரியல, யாருக்கு எப்படி தர்றதுன்னு ஜட்ஜுக்கே தெரியாத அளவுக்கு செஞ்சிட்ருக்காங்க. கடைசியாக அந்த கூட்டம் எங்கே இருக்குன்னு பார்த்தா வராண்டா வளாகத்தில் நிற்கிது. ஏன்னா உள்ளே ஏற்ற முடியாது, ஹால்குள்ளே அவங்க 50 பேர் 80 பேர்னு வராங்க. ஆனால் 120 பேர் என்னைக்கு சந்திக்கிறது, என்னைக்கு அந்த தீர்ப்பை கொடுக்குறது? கூட்டம் எப்பயுமே ஆபத்தானது. நேற்று தந்திரா படிச்சுட்டே இருந்தேன். அதில் குருஜி சொல்கிறாரு, மனிதன் ஒரு கூட்டங்கிறாரு. பார்த்தோம், ஒரு செகண்டு உங்களால் ஒரு நிலைப்படுத்தி ஒரு செகண்டு நிற்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்டு இன்னொன்று வந்துடும். பார்த்தோம், இப்போ ஒரு 10 நிமிஷம் நீங்கள் தியானம் பண்ணுறதுக்குள்ளே எத்தனை விஷயங்கள் உள்ள பதிவில் வந்துட்டு வந்துட்டு போகுதுன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது மன உளைச்சல்னு நினச்சிடாதீங்க. ஒரு கூட்டமே நமக்குள்ளே இருக்குது. இந்த கூட்டம் ஒருத்தனுக்குள்ளே இருக்குன்னா கூட்டத்துக்குள்ளே எத்தனை கூட்டம் இருக்கும் பாருங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கூட்டம் வேண்டாம். என் குருநாதர் கூட சொல்லுவாங்க, சில கூட்டங்கள் உண்மையான கூட்டங்கள்லாம் இருக்குது அப்படிங்குவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே ஓம் அப்படிங்கிற ஓம்காரத்துக்கு ஒரு எனர்ஜி இருக்கும் பாருங்க. அவங்க பாருங்களேன், போராடும் போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, போராடு ஓம்னு சொல்லுவாங்க. மொத்தம் வெற்றி பெறு ஓம்னு சொல்லுவாங்க. அந்த பிரணவ மந்திரம் தான் அதை காப்பாற்றுதோ என்னமோ தெரியல அப்படின்னு என் குருநாதர் சொல்லுவார். எனக்கு கடைசியில் ஓம் வருது பாருங்களேன். அது இன்னொரு வார்த்தை ஓசை சொல்லுவார், அமைதி போராட்டங்கிறாங்க, புனித போராட்டங்கிறாங்க. அமைதி வந்ததுக்கப்புறம் எப்படி போராட்டம் வரும்?
அமைதியில் எப்படி போராட்டம் வரும், போராட்டத்தில் எப்படி அமைதி வரும்? சில சென்டர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, போயிருக்கலாம். மன அமைதி பெற இந்த யோகாவை கற்றுக்கொள்ளுங்களாம். மனம் என்றைக்குங்க அமைதியாச்சு? என்றைக்கு மனம் அமைதியாச்சு? அமைதி இருந்தால் மனம் இருக்காது, மனம் இருந்தால் அமைதி இருக்காது. ஆனால் எவ்வளோ வார்த்தைகளுடைய ஜாலங்களை நம்ம போய் மயங்கி உள்ளே போய் சிக்கிறோம் பாருங்களேன். அதை அவங்க சாதகமாக்கிறாங்க அந்த சென்டர் நடத்துகிறவங்க. இது ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு பதிவாக தான் நாங்கள் பதிஞ்சிக்கிட்டே இருக்க மாட்டோம். யார்கிட்டையும் ஏமாந்துட வேண்டாம். உங்களோட சுய சிந்தனையை பாருங்கள், சுய ஒழுக்கமாக இருங்க. ஒரு அரசன் எப்படி நம்ம நிலையை இருக்குங்கிறதுக்காக ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன். ஒரு அரசன் என்ன செஞ்சுருக்கான், இந்த ஊர் மக்கள்லாம் ஒரு பெரிய அண்டா இருக்கும், அதில் பால் ஊற்றுங்கன்னு தான் சொல்லியிருந்தார். எல்லாரும் பால் ஊற்றிட்டு போங்கன்னு தான் சொன்னார். காலையில் வந்து பார்த்தா எல்லாம் தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்களாம். மொத்தம் மிரண்டுட்டாராம் அந்த அரசன் மட்டும். ஏன்னா எல்லோரும் பால் தானே ஊற்ற சொன்னீங்களா, தண்ணி ஊற்றிருக்கீங்க அப்படின்னு பார்த்தா அப்புறம் தான் விசாரித்து பார்த்தா தெரியுது, பக்கத்து வீட்டுக்காரன் பால் ஊற்றிருப்பாங்க, நம்ம தண்ணி ஊற்றினா தெரியவா போகுது அப்படின்னு சொல்லி எல்லோரும் தண்ணியை ஊற்றி நெப்பி வச்சுருக்காங்க. இந்த நிலையில் அவன் சரியாக்கிடுவான் இவன் சரியாக்கிடுவான்னு சொல்லிட்டு எல்லோரும் இப்படியே போயிட்டு இருந்தால் யார் தான் இதை சரி பண்ணுறது? எல்லாரும் பால் ஊற்றிருக்கலாம். நாங்கள் ஒரு தடவை பர்வதமலை போயிருந்தோம் டீமாக. வெறுங்கையோடு போயிட்டோம் மேலே. அது மொட்டை மலை, போனவங்களுக்கு தெரியும். அது ஒரு 4000 5000 அடி உயரத்தில் இருக்கும். போய் நிற்கிறோம், சாப்பாடு கொடுத்தாங்க. இவ்வளோண்டு டம்ளரில் தண்ணி கொடுத்தாங்க. சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னார் அங்கே உள்ளவர், கை கழுவும் குடிக்கவும் இது தாங்கய்யா அப்படின்னாரு. எல்லோரும் இப்படி மூஞ்சி பார்த்துக்கிட்டே இருக்கிற அவரை, வேறு வழி இல்லைங்க, கீழே இருந்தானே வர்றீங்கன்னு கேட்டார். கீழே இருந்தானே வர்றீங்க, ஆளுக்கு 1 லிட்டர் தண்ணி கேனை கொண்டு வந்து தான் எங்களுக்கு தண்ணி போதும் போதும் நாங்கள் சொல்லியிருப்போம். வெறும் கையோடு அங்கே வந்து நின்றுட்டு தண்ணி கொடுன்னா நாங்கள் எங்கெங்கே போவோம்? சத்தியமாக சொல்லி அங்கே தண்ணி நான் வாங்கலை. இந்த வார்த்தைக்கு அப்புறம் அந்த தண்ணியை குடிக்கிறது அதுக்கு யாருக்காவது போய் சேரட்டும். நாங்கள் கொண்டு வந்து கொஞ்சோண்டு வாட்டர் கேனில் கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு, அதவே கையை கழுவிட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டோம். பத்து இப்போ எல்லோரும் நினச்சிருக்காங்க ஆளுக்கு 5 5 லிட்டர் அடுத்த தடவை கொண்டு போகணும் அப்படின்ட்டு. 25 பேர் 25 லிட்டர் can கொண்டு போகணும்னு வைங்களேன், வேண்டாங்க எங்களுக்கு தண்ணி நிறையா இருக்குங்கிற அளவுக்கு வரும். ஆனால் அங்கே எப்படி தண்ணி கிடைக்குதுன்னு கேட்டால் கீழே தான் கொண்டு போகிறாங்க ஒன்று. இன்னொன்று என்னென்னு கேட்டால் அது ஒரு பில்டிங் மாதிரி இருக்கும். அதில் மழை பெய்கிறப்பெல்லாம் அந்த லைன் கொடுத்துருக்காங்க, பைப் லைன் கொடுத்து உள்ளே நெப்பி வச்சுறாங்க. பெரிய பெரிய ட்ரம்மில் நெப்பிடுறாங்க. அங்கே உள்ள மழை தண்ணியை சேர்க்குறாங்க. அங்கே தூசி வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா 4000 உயரம் போடும்போது சுத்தமான தண்ணியாக தான் அது கிடைக்கும். பார்த்தோம் ஒரு விஷயத்துக்கு சொல், ஒரு தனி மனிதன் தானே அவ்வளோ பெரிய அங்கே பாருங்க, அங்கே போனவங்கன்னு உங்களுக்கு தெரியும், 2 மாடி கட்டியிருப்பாங்க அந்த இடத்த. மொட்டை மலை பார்த்து தண்ணியே நிற்காது, ஒரு சொட்டு விழுந்தாலும் கீழே விழுந்துடும். அந்த மொட்டை மலையில் 2 மாடி கட்டியிருக்காங்கன்னா இங்கேருந்து எப்படி கொண்டு போயிருப்பாங்கிறீங்க? நான் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா மஞ்சள் பையில் ஒரு மண் ஒரு ஜல்லின்னு வரிசையாக வச்சுருப்பாங்க. சும்மா வெறும் கையோடு போகிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக கொண்டு போய் கடத்தியிருக்காங்க, அந்த மலையை ஏற்றிருக்காங்க. ஒரு செங்கக்கல்லை கொண்டு போகிறது, ஆளுக்கு ஒரு செங்கக்கல் போனால் 1000 பேர் போனால் 1000 செங்கக்கல் ஆயிருமே.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு தனி மனித ஒழுக்கம் தான் ஒரு உருவாக்குமே தவிர சமுதாயம் உருவாக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா யாராவது ஒரு ஆளை சாட்டி விட்றாங்க. ஏன் தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் போது இவ்வளோ பிரச்சனை வருது? ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தன்னை ஆள தெரியாதவன் தன்னை ஆள தெரியாதவன் தன்னை ஆள்றவங்களை தேர்ந்தெடுக்க தெரியாதுன்னு சொல்லுவாங்க. தன்னை ஆள தெரிஞ்சவன் மட்டும்தான் நம்மளை ஆள தெரிஞ்சவங்களை தேர்ந்தெடுக்க முடியும். இன்னொரு தவறாக தேர்ந்தெடுக்க ஒரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் தவறாக வாழ்ந்துட்டு இருக்கனால தான். இன்னொன்று பொறுப்பு இன்னொரு பக்கம் தள்ளுறது பார்த்தோம், எனக்கு வேண்டாம் யாராவது ஏற்றுக்குங்கன்னு ஏற்றுட்டு அவங்க தப்பு செய்யும்போது குறை சொல்லலாம். ஒரு விஷயம் ஓசோ சொல்லுவார், சுதந்திரம்னா என்னங்க அப்படின்னு கேட்பார். என்ன நாடு சுதந்திரம் அடைகிறதா இல்லை தான் தோன்றித்தனமாக தெரியுதா சுதந்திரம்? பொறுப்பை ஏற்றுக்கொள்வதால் தான் சுதந்திரம் பார்த்தோம். இப்போ ஒரு கடை நிர்வாகம் பண்ணுறீங்க, பொறுப்பை ஏற்றிருக்கீங்க, 50 பேர் 100 பேர் வேலை பார்க்குறாங்க உங்கள்கிட்ட. இப்போ நீங்கள் எடுக்கிறதான டிசிஷன், நீங்கள் எடுக்கிறதான முடிவு. அப்போ சுதந்திரம் இதுதானே. பொறுப்பை ஏற்றுக்கிறவங்க அப்புறம் வேலை பார்ப்பாங்க, பொறுப்பை ஏற்றுக்கிறவங்க அப்புறம் ஓனர்ஸாக இருப்பாங்க, தலைமை பண்பில் இருப்பாங்க. தலைவர்களுக்கும் குருநாதர் இல்லை கவிஞர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தலைவர்கள்லாம் தேர்ந்தெடுக்க தான் படுவாங்க, குருநாதர்கள் தானாக உருவாகிறவங்க, கவிஞரெல்லாம் உருவாகிறவங்க. எங்கே போய் கவிதை எங்கே போய் கற்றுக்கிற முடியும்? ஓஷோ அழகான ஒரு விஷயம் சொல்லுவார், நார்மல் மனிதன் இல்லாட்டி விஞ்ஞானி மனிதன் வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு விஷயத்தை பிரித்து ஆராயிறான்னா விஞ்ஞானமாக தான் இருக்கும். அது விஞ்ஞானத்துக்கு விளக்கம் நான் அப்புறம் சொல்லிடுறேன், அதுவும் ஓஷோ சொன்னதான், அது சொல்லிட்டு கூட போயிடுறேன், அப்புறம் எப்போயா சொல்ல மறந்துடும். விஞ்ஞானத்துக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மெட்டீரியலை தயார் பண்ணுறவங்க, ஃபோனை தயார் பண்ணவங்க, இந்த கேமரா ரெடி பண்ணவங்க, இப்படி நினச்சிட்ருக்க விஞ்ஞானிகள்னு சொல்லி. அதுக்கே விஞ்ஞானிகள்னு பேர் வச்சாங்கிறது யாருக்கும் தெரியாது. அஷ்டவக்ர கீதையை நீங்கள் படிச்சீங்கன்னா தெரியும். விங் அப்படின்னா தன்னை உணர்தல்னு அர்த்தம். அதில் ஞானியாக இருக்கும்போது தான் விங் ஞானி பார்த்துக்கணும். தனி மனிதனாக தன்னை யாருன்னு கண்டுபிடிக்கிறது தான் விஞ்ஞானி. இப்போ ரமணர் விஞ்ஞானி தான் பார்த்தோம், லாவோஸும் விஞ்ஞானி தான், புத்தர் ஒரு விஞ்ஞானி. நீங்கள் மெட்டீரியல் கொண்டு வந்துடக்கூடாது. இந்த மெட்டீரியல் கொண்டு வர்றதை என்ன செஞ்சுருக்காங்க கேட்டால் இங்கேருந்து எடுத்துட்டாங்க பார்த்தோம். காரணம் என்னன்னு கேட்டால், தனி மனிதனாக இருந்து ஞானம் அடைகிறது ஒரு மெட்டீரியல் தயார் பண்ணுற. இப்போ செல்ஃபோன் வந்து 10 பேர் சேர்ந்தெல்லாம் செஞ்சுருக்க மாட்டாங்க. ஆரம்பத்தில் சொல்கிறாங்க, மொத மொத ஒரு ஃபார்மல் ரெடி பண்ணும்போது தனி மனிதன் அந்த கேமராவாக இருக்கட்டும், இந்த ஃபோனாக இருக்கட்டும், நீங்கள் ஹெட்செட்டாக இருக்கட்டும், யாராவது ஒருத்தவங்க ஒரு கம்பெனியில் ஒரு ஆள் தான் அதை ஃபோக்கஸ் பண்ணியே பண்ணிகிட்டு இருப்பாங்க பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இதுதான் ஃபார்மல் தெரிஞ்சதுக்கப்புறம் அது கோடிக்கணக்காக ரெடி பண்ணிடலாம். ஆனால் ஒரு ஆச்சரியம் பாருங்களேன், இது தனி மனிதனாக இருக்கிறது 1000 பேருக்கு போய் சேருது மெட்டீரியல்லாம். இந்த தனி மனிதனாக இருக்க ஒரு மகான் ஒரு ஞானிகள் அடைஞ்சிட்டாங்கன்னா எவ்வளோ இந்த உலகத்தையே ஒரு புதுப்பிக்க முடியும் அவங்களால பார்த்தோம். ஓஷோ இழந்துருச்சு இந்த நாடு பார்த்து.
அவர் ஏன் அமெரிக்கா போனார்னு அவருக்கு தெரியாது. போனதுக்கப்புறம் நினச்சார், இந்த அமெரிக்காவில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிடும், ஒரு கொடையின் கீழே ஒரு ஆட்சியை கொண்டு வந்துட்டோம்னா இராணுவ செலவு எவ்வளோ மிச்சமாகும், பாஸ்போர்ட் விசா எதுவுமே தேவையில்லை. பெருமன் நம்ம இந்தியாவில் இருக்கோம், கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் நம்ம வாட்டுக்கு போயிட்டு வரோம். இது மாதிரி உலகம் பூரா இருந்தால் எவ்வளோ செலவுகள் மிச்சமாகும். அது கடைசியில் அவர் யோசித்து பார்த்தாரு, ஒரு நிலையில் கொண்டு வந்துடும், ஒரு குடையின் கீழ் ஒரு ஆட்சி, அவங்கவுங்க மற்ற வேலையை பார்க்கட்டுங்கிறார். ஆனால் அது இந்த உலகம் இந்த பிரபஞ்சம் என்னை தவற விட்டுருச்சு அப்படிங்கிறார் இந்த விஷயத்தில் பார்த்து. இந்த ஒரு விஷயத்தில் தவறு, மற்ற எல்லாமே சரியாச்சு, ஆனால் அந்த ஆட்சி அமைப்பில் மட்டும் தவறு. அப்படி ஒரு ஆட்சி அமைப்பு வந்துருச்சுட்டு வைங்களேன் அமெரிக்காவில். ஏன் அமெரிக்காவில் அந்த நிறுவனம் கேட்டிங்கன்னா வல்லரசு நாடு பார்த்து இது அப்படியே திருப்பி இருக்கலாம், பிரட்டி போட்டிருக்கலாம். யாரும் இப்போ அடி பண்ணலையா, மிரட்டியே அதை கொண்டு வர்றாங்க இப்போ வரைக்கும் அமெரிக்கா. அதை அப்பயே செஞ்சுருக்கலாங்கிறார். ஆனால் அப்படி ஒரு அமைப்பு அமைஞ்சிச்சுன்னா அந்த பூமியை நினச்சி பாருங்களேன். இது சொர்க்கம் அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு மதங்கள் சொல்லுது, இல்லைன்னு சொல்ல. இந்த பூமியை சொர்க்கமானதுக்கப்புறம் அந்த சொர்க்கம் எதுக்கு நமக்கு? அப்படி ஒரு வாய்ப்பு அந்த பூமி இந்த பிரபஞ்சம் என்னை தவற விட்டுச்சுங்கிறார். இத்தனைக்கும் அவர் இருந்த ரஜினிஸ்புரத்துலேருந்து அந்த வெள்ளை மாளிகை 200 கிலோமீட்டர், இவ்வளோ தூரத்தில் உள்ள பக்கமாக இருக்கிறத தவற விட்டுருச்சுங்கிறார். இதில் கோவப்பட்டு தான் ரொனால்டு ரீகன் ஒரு தனி மனிதன் இவ்வளோ தூரம் ஒரு ஆட்சி அமைப்பை உருவாக்கியிருக்கான், ஒரு 5 வருஷத்தில் அது 86,000 ஏக்கர் பாலைவனத்தை சோலைவனமாக்கணும், 18 மணி நேரம் ஒர்க் பண்ணுவாங்களாம் அந்த ஆசிரமத்தில் பார்த்தோம். ஆனால் ஓஷோ ஒரு வார்த்தை சொல்ல இருந்தது, எவ்வளோ தூரம் டெவலப் ஆகுதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியாதுங்கிறார். என் ரூமில் இருந்து நான் ஸ்பீச் பண்ணுற ரூமுக்கு போவேன், அவ்வளோதான் அப்படிங்குவார். இதான் என்னுடைய ட்ராவல். அதில் இதை பூராமே உருவாக்குனது பூராமே அங்கே உள்ளவங்க தான், டொனேட் பண்ணவங்க தான் அதை உருவாக்கியிருக்காங்க. அந்த டொனேட் பண்ணுறவங்க சம்பளம் கொடுத்து ஆள் வச்சு வேலை பார்க்குற போக அவங்களும் வேலை பார்ப்பாங்க. அப்போ எவ்வளோ பெரிய இன்வால்மெண்ட் இருக்கும் அந்த இடத்துல. சொன்னோன்னு ஞாபகம் இருந்து, ரஜினிஸ்புரத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த பில்டிங் பூராமே அமெரிக்கா அண்டர்டேக்கிங் பண்ணிடுச்சு. அந்த இடம், அந்த 94 ரோல்ஸ் ராய்ஸ் காரு, ஜெட்டு விமானம் எல்லாமே கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங் ஆயிடுச்சு. இவரை மட்டும் நாடு கடத்திட்டு அந்த கட்டடங்களை இடிக்கப்பட்டுருச்சுன்னு சொன்னோன்னே ஓஷோ சொன்ன ஒரு வார்த்தை, நம்ம கட்டடத்தை வெளியில் கட்டிட்டோம்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு பத்து. அதனால தான் இவங்களால இடிக்க முடிஞ்சுச்சு, நம்ம உள்ள இனிமேல் கட்டுவோம் தியானத்தில் ஒரு கட்டடத்தை அப்படின்னு சொல்லி கட்டி தான் இன்றைக்கி வரைக்கும் புனேயில் நிற்கிது. அவங்களும் கட்டடம் கட்டியிருக்காங்க உள்ள, அங்கேயும் கட்டடம் கட்டியிருக்காங்க. இன்றைக்கி இதை அசைக்க முடியல. இல்லை, அவர் ஓஷோ சொன்ன மாதிரி உண்மை லேட்டாக தான் ஆகும், ஆனால் காலகாலத்துக்கு நிற்கும். பத்து புத்தன் நிற்கலையா, மகாவீரர் நிற்கலையா, சுவாங் டச் நிற்கலையா, லாவோஸ் நிற்கலையா, ஜலதுஷ்டர் நிற்கலையா, சாக்ரடீஸ் நிற்கலையா? பொய் சொன்னவங்களாம் எங்கே இருக்காங்கன்னே தெரியலை. பத்து மெய் லேட்டாக தான் ஆகும். ஜப்பானில் ஒரு மரம் இருக்கான், என் குருநாதர் சொல்லுவார், ரெஜி சார்னு சொல்லி. அந்த விதை 4 வருஷம் வராதான் பத்து. தண்ணி என்ன தான் இருந்தாலும் 4 வருஷமாக அது விதைக்காதான், அது வெளிப்பாடாகாதான். ஆனால் வெளியில் வந்துச்சுன்னா அந்த மரம் ஒரு நாளைக்கு 1 மீட்ரு வளருவான் மொத்தத்துக்கு.
அந்த 1 மீட்டர் வளர்கிற மரமாக தான் இன்றைக்கி ஓஷோ நெருக்கி வந்துட்டார். அவர் சொன்ன ஒரு விஷயத்தை இன்னொரு சொல்லிடுறேன். நான் இறந்த 50வது வருஷத்தில், நான் இறந்த 50 ஆண்டுகள் கழித்து இந்த உலகம் பூரா நான் மட்டும்தான் இருப்பேங்கிறார். அதை நெருக்கி போயிட்டு இருக்கோம் பார்த்து.